أعوذ بالله من الشيطان الرجيم. فضل بسم الله الرحمن الرحيم. عن أبي سعيد الخدري رضي الله عنه أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: ما من مسلم يدعو بدعوة ليس فيها إثم ولا قطيعة رحم إلا أعطاه الله إحدى ثلاث، مما أن يعجل له دعوته، وإما أن يدخرها له في الآخرة، وإما أن يصرف عنه من السوء مثلها، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் செய்யக்கூடிய பிரார்த்தனை துவா குறித்து பல்வேறு தகவல்களை ஹதீஸின் வழியாக நமக்கு சொல்லித் தர்றாங்க. அதிலே நாம் கடந்த சில தினங்களுக்கு முன் துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரங்கள் குறித்து நாம் பார்த்தோம். இந்த ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை துவா கேட்கக்கூடாது, கேட்கக்கூடாத விஷயங்களை தவிர்த்து மற்ற விஷயங்களை கேட்கின்ற பொழுது அல்லாஹ் அதை எப்படி நமக்கு கபூல் செய்து நிறைவேற்றி தருவான் என்பதையும், அதை தாண்டி ஒரு விஷயத்தை நான் சொல்லியிருந்தேன். துவாவினுடைய ஒழுங்கு குர்ஆன் அடிப்படையில் சில விஷயங்களை சொல்லுவதாக, அதையும் இன்ஷா அல்லாஹ் நாம் பார்த்துவிடலாம். இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் ஹஸரத் சையதுனா அபூ சயீதில் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸு முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவாகி இருக்கிறது, ஷுஅபுல் ஈமானிலே பதிவாகி இருக்கிறது, 187வது ஹதீஸாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மாமின் முஸ்லிமின், யாராவது ஒரு முஸ்லிம், யதுஉ பி தஅவத்தின், ஒரு துஆவை கேட்கிறார், லைஸ ஃபீஹா, அவர் கேட்கக்கூடிய அந்த துஆவிலே இஸ்முன், பாவம் இல்லை, பாவம் இல்லை என்றால் பாவம் செய்வதற்காக வேண்டி துவா கேட்பது. யா அல்லாஹ், நான் மது குடிக்க போகிறேன், நான் போகிற நேரத்தில் மதுக்கடை திறந்துருக்கேன்னு அப்படின்னு கேட்கறது. யா அல்லாஹ், நான் திருட போகிறேன், திருட போகிற நேரத்தில் அந்த இடங்கள் வந்து எனக்கு வசதியாக இருக்கேன்னு அப்படின்னு கேட்கறது. இது மாதிரி பாவம் செய்வதற்காக வேண்டி கேட்கக்கூடிய துவா. அந்த துவாவை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பழைய துணிமணிகளை சுருட்டி மூஞ்சியிலே வீசுவதை போன்று அல்லாஹ் வீசி விடுவான். ஒன்று. அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வலா கத்தியாத்து ரஹ்ம, உறவுகளை முறிப்பதற்காக வேண்டி அல்லாஹ்கிட்ட கேட்கிறது. நானும் எங்கள் அண்ணனு பேசவே கூடாது ரஹ்மானே, அதுக்கு உதவி செய்வாயாக. நானும் எங்கள் சின்னம்மாவும் சண்டை போடணும், அதுக்கு உதவி செய்வாயாக. இப்படி உறவுகளை முறிப்பதற்காக வேண்டி கேட்கக்கூடிய துவாவும் பழைய துணிமணிகளை சுருட்டி மூஞ்சியிலே வீசுவதை போன்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வீசி விடுவான். இந்த இரண்டை தவிர்த்து பாவம் செய்வதற்காக வேண்டி கேட்கக்கூடிய துவா, உறவுகளை முறிப்பதற்காக வேண்டி கேட்கக்கூடிய துவா, இந்த ரெண்டை தவிர்த்து நாம் கேட்கக்கூடிய துவாவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்லா ஆத்தாஹுல்லாஹு இஹதா ஸலாசின், மூன்று தருணங்களிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவனுக்கு அல்லாஹ் அதை நிறைவேற்றி கொடுப்பான் என்று சொன்னார்கள். மூன்று கட்டங்களாக மூன்று தருணங்களில் அல்லாஹ் அவனுக்கு கேட்ட துவாவை கொடுப்பான். ஒன்று, இம்மா ஐயு அஜ்ஜல லஹு தஅவதஹு, கேட்ட உடனே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கொடுத்து விடுவான். அது ஒரு சிலர்களுக்கு, அது அல்லாஹுவினுடைய பிரியத்தை பெற்றவர்கள், அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு கேட்ட உடனேயே கொடுத்துடுவான். என்ன துவாவை நாம் கேட்கின்றோமோ உடனே அது நிறைவேறி வரும். இரண்டாவது சல்லல்லாஹு சொன்னாங்க, இம்மா ஐயத்தஹிரஹா லஹு ஃபில் ஆஹிரா, அல்லது கேட்ட துவாவை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கொடுக்காமல் ஆகிரத்திலே மறுமையிலே அவன் கேட்ட துவாவை சேகரித்து வைத்து அல்லாஹ் மறுமையிலே கொடுப்பான். இது ரெண்டாவது கட்டம். மூன்றாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வைமா யஸ்ரிஃப அன்ஹு மினஸ்ஸூஇ மிஸ்லஹா, அல்லது அவன் துவா கேட்டதற்கு பிறகு அவனுக்கு உடனேயும் கொடுப்பதில்லை, ஆகிரத்திலேயும் கொடுப்பதில்லை. இந்த இரண்டையும் தாண்டி மூன்றாவது ஒரு கட்டம் இருக்கிறது, ஒரு தருணம் இருக்கிறது. அல்லாஹ் அவனுடைய பாவத்தை அதன் மூலியமாக அழித்து விடுவான். அவனுக்கு வரக்கூடிய முசீபத்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தடுத்து நிறுத்தி விடுவான். இது மூன்றாவது கட்டம், மூன்றாவது தருணம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்போ இந்த ஹதீஸ்லேருந்து நமக்கு என்ன தெளிவாக தெரியுது அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை கேட்கக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அதை கேட்காமல் மற்ற விவரங்களை, மற்ற விஷயங்களை, மற்ற ஹாஜத்துகளை, மற்ற தேவைகளை அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்கும் பொழுது அல்லாஹ் கண்டிப்பாக அதை நிறைவேற்றி கொடுப்பான். அது எந்த கட்டத்தில் அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பான் அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. உடனே கிடைக்குமா, அல்லது ஆகிரத்தில் கிடைக்குமா, அல்லது கிடைக்காமல் நமக்கு வரக்கூடிய பேர ஆபத்துக்களை முசீபத்துகளை அல்லாஹ் நீக்கி விடுவானா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் கண்டிப்பாக கிடைத்தே தீரும் என்பது நாம் இதிலிருந்து பார்க்க முடிகிறது. கண்ணியமான பெருமக்களே, குர்ஆனில துவா எப்படி கேட்கணும் அப்படிங்கிற விஷயத்த ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் நமக்கு சொல்லித் தர்றாங்க. நாமெல்லாம் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமனுடைய வரலாறுகளை, சம்பவங்களை அடிக்கடி நாம் கேள்விப்பட்டிருப்போம். அவர்கள் கேட்ட துவாவிலிருந்து அற்புதமான சில தகவல்களை குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் நமக்கு சொல்லித் தர்றாங்க. மரியம் அம்மாவை அவர்கள் பராமரிப்பிலே வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாம் வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த நேரத்தில் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை பார்ப்பதற்காக வேண்டி செல்லக்கூடிய தருணம். அந்த நேரத்தில் தான் ஒரு அதிசயமான ஒரு நிகழ்வை பார்க்கின்றார்கள். மஸ்ஜிதுல் அக்ஸால மெஹராப் ஜக்கரியா அப்படிங்கிற இடம் இருக்கு. நம்ம போய் இன்னும் பார்க்கல, அல்லாஹ் அதற்கு கபூல் செய்ய வேண்டும். அந்த வரலாற்று நிகழ்வுகளை எல்லாம் கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்க்கணும். மக்கா மதீனா போயிட்டு வந்துட்டோம், போகாதவங்களுக்கு அந்த நசீப் அல்லாஹ் கொடுக்கணும். அதை தாண்டி எகிப்து, ஜோர்டானு, சிரியா, பாலஸ்தீன் இதையெல்லாம் கண்டிப்பாக சென்று பார்க்க வேண்டும். குகைவாசிகள் தங்கிய குகைகள் இருக்கிறது ஜோர்டானில். அதே போன்று மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் காலத்திலே வாழ்ந்த பல அதிசய நிகழ்வு நடந்த இடங்கள் இருக்கிறது. இப்போ இது போன்ற ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், இம்ரானுடைய குடும்பம், மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வரலாற்று சுவடுகள் எல்லாம் பாலஸ்தீனிலே இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜ் போனாங்கள் அல்லவா, அவங்க அவங்களுடைய வாகனத்தை கட்டி போட்ட இடங்களும் அவர்கள் உள்ளே சென்று தொழுத இடங்களும் மஸ்ஜித் அல் அக்ஸாவிலே இருக்கிறது. இதையெல்லாம் நாம் கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க வேண்டும். குல் சீரு ஃபில் அர்தி ஃபன்துரு கைஃப கான ஆகிபத்துல் முத்தகீன். நீங்கள் பூமியை சுற்றி பாருங்கள் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். உங்களுடைய ஈமானை அதிகப்படுத்துங்கள், என்னுடைய அத்தாட்சிகளை நீங்கள் பார்த்து என்பதாக அல்லாஹ் சொல்றான். அப்ப மஸ்ஜிதுல் அக்ஸால மெஹராப் ஜக்கரியா அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மெஹராப், மெஹராப்னா இதுதான் அவங்க தொலை வைக்கக்கூடிய இடங்கள், தொழுத இடங்கள், வணக்க வழிபாடுகள் புரிந்த அந்த இடங்கள். அந்த இடத்துல தான் மரியம் அம்மா என்ன செய்கிறாங்க, இபாதத்து வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு கொண்டு அவர்கள் இருக்கக்கூடிய தருணத்தில் ஒரு விஷயத்தை பார்க்குறாங்க. உலகத்தில் எங்கும் கிடைக்காத கனிவர்க்கங்கள் எல்லாம் அங்கே இருக்கிறது. அப்போ கேட்டாங்க, எப்படி இது வந்துச்சு அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் எனக்கு கொடுத்தான், இது அனைத்துமே அல்லாஹ் எனக்கு கொடுத்தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொன்னதற்கு பிறகு அவங்க கையாண்ட முறைகள் இருக்குல்லவா, அது இன்னைக்கு நமக்கு பெரிய பாடம் படிப்பினை. அந்த மெஹராப் ஜக்கரியா என்ற அந்த இடத்துல ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அங்கேயே துவா கேட்டார்கள். ஹுனாலிக தஆ ஜக்கரியா ரப்பா, அந்த இடத்துல ஜக்கரியா இறைவனை அழைத்தார் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஜக்கரியா இறைவனை அழைத்தார். கால ரப்பி ஹப்லி மில்லதுன்க துர்ரியத்தன் தொய்யிபா, எனக்கு ஒரு சாலிகான அழகான ஒரு குழந்தையை எனக்கு கொடுப்பாயாக என்பதாக கேட்டார். இன்னக சமீஉ துஆ, அல்லாஹ் அவருடைய துவாவை நன்கு கேட்பவனாக இருக்கின்றான், கண்டிப்பாக என்னுடைய துவாவை அல்லாஹ் கண்டிப்பாக கேட்பான் அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ் குர்ஆன்ல முடிக்கிறான். இப்போ இந்த விஷயத்துல அவங்க கேட்ட அந்த வழிமுறைகளை வரிசையாக அல்லாஹ் சொல்லி வரும் பொழுது நமக்கு சொல்லக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, பொதுவாகவே துவா அல்லாஹ்விடத்துல, பிரார்த்தனை அல்லாஹ்விடத்துல நம்ம கேட்கும் பொழுது, நம்ம ஒரு விஷயத்தை முன்வைக்கின்ற பொழுது முதலிலே நம்மளுடைய உள்ளத்திலே வரக்கூடிய முதல் விஷயம் என்னவென்றால், அல்லாஹ் நமக்கு கண்டிப்பாக கொடுப்பான் அப்படிங்கிற நியத்துல கேட்கணும். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அந்த ஆயத்துல சொல்றாங்க, இன்னக சமீஉ துஆ, அல்லாஹ் என் துஆவை கண்டிப்பாக ஏற்பான், அவன் செவிமடுப்பான், அவன் எனக்கு கொடுப்பான் என்ற ஆழமான அழுத்தமான ஒரு நம்பிக்கையோடு ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்டாங்க. அவங்க கேட்ட மறுதனமே அடுத்த நிமிடமே பதில் வந்தது. அதை சொன்னா ஸல்லல்லாஹு சொன்னாங்களா இல்லையா? துவா மூன்று கட்டங்களாக கொடுக்கப்படும். முதல் கட்டம் கேட்ட உடனேயே நிறைவேற்றி கொடுக்கப்படும் ஸல்லல்லாஹு அந்த ஹதீஸ்ல சொல்றாங்க இல்லையா? அப்ப கேட்ட உடனேயே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பதில் கொடுத்தான். ஃபனாதத்துஹுல் மலாயிகத்து ஹுவ காயிமு யுஸல்லி ஃபில் மிஹ்ராப், அந்த மிஹ்ராபிலே ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை மலக்குமார்கள் அழைத்து, அன்னா யுபஷ்ஷிருக பிகுலாம், உனக்கு ஒரு குழந்தை, அதாவது ஒரு குழந்தை தருவதாக நற்செய்தியை வந்து என்ன செய்றாங்க மலக்குமார்கள் வந்து அவங்கள்ட்ட சொன்னதாக குர்ஆன் நமக்கு சொல்லி தருகிறது. இப்ப இந்த விஷயத்துல நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த துவாவினுடைய ஒழுங்குகள்ல மிக முக்கியமான ஒன்று சூரத்துல் மரியமுனுடைய துவக்கத்தினுடைய ஆயத்துக்களை எடுத்து படித்து பாருங்கள். அதுல சொல்லுவாங்க, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் எப்படி கேட்டாங்க அப்படின்னா, நிதா அன் ஹஃபியா. நம்ம துவால வந்து முதல் விஷயம் அல்லாஹ் நமக்கு கொடுப்பான் அப்படிங்கிற அழுத்தமான நம்பிக்கையோடு கேட்கணும், அழுத்தமான நம்பிக்கையோடு கேட்கணும். ரெண்டாவது ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்ட மாதிரி நிதா அன் ஹஃபியா, அதாவது ரகசியமாக அல்லாஹ்விடத்துல நிறைய கோரிக்கைகளை முன்வைக்க வேண்டும். அவங்க அப்படித்தான் கேட்டாங்க, ரகசியமாக. ஹஃபி அப்படிங்கிற ரகசியம், மெதுவாக, கத்தாமல், இதா அதாவது வந்து பகிரங்கப்படுத்தாமல். அப்ப ரகசியமாக பல கோரிக்கைகளை என்ன செய்யணும், நம்ம அல்லாஹ்விடத்துல முன்வைக்கணும். அது ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க அப்படிங்கிறத ரெண்டாவது ஒழுக்கமாக நமக்கு சொல்லித் தருவார்கள். மூன்றாவதாக ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்துக்கு இந்த தகவல் வரும்பொழுது அவங்க சொன்னாங்க, என்ன, யா அல்லாஹ் எனக்கு நீ தருவதாக வாக்களித்திருக்கின்றாய், எனக்கு வந்து வயசு 100 தாண்டி போயிட்டு இருக்கு, எனக்கு வயசு 100 தாண்டி போயிட்டு இருக்கு. வஹனது அதுமு மின்னி ஒன்று, வஹந்த அதுமு மின்னி வஸ்தால ரஷு ஷைபா. ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் சொல்றாங்க. என்னடா, என் எலும்புகள் எல்லாம் பலகீனமாக ஆகிவிட்டது, என்னுடைய முடிகள் எல்லாம் நரைத்து விட்டது. ரெண்டு விஷயத்தை முன்வைக்கிறாங்க. இதுல ஒண்ணு கண்ணுக்கு தெரியக்கூடிய பலகீனம், ரெண்டு கண்ணுக்கு தெரியாத பலகீனம். இந்த ரெண்டு பலகீனத்தை அல்லாஹ்ட்ட முன்வைக்கிறாங்க ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம். என்ன கண்ணுக்கு தெரியக்கூடாத பலகீனம்? என்ன தெரியாத பலகீனம்? உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய எலும்புகள் பலகீனமாக இருப்பது மற்றவங்களுக்கு தெரியாது. அது நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படிங்கிறத நம்மளால கண்ணால பார்க்க முடியாது. கண்ணுக்கு தெரியாத பலகீனம். கண்ணுக்கு தெரியக்கூடிய பலகீனம் என்ன? உடலுக்கு மேலே இருக்கக்கூடிய ரோமங்கள் எல்லாம் என்ன ஆயிருச்சு, அது வெண்மையாக ஆகிவிட்டது, நரைத்து போய்விட்டது. அப்ப ரெண்டு பலகீனத்தை முன்வைக்கிறாங்க. இதுல இருந்து நமக்கு குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் நமக்கு சொல்லித் தருவாங்க, எப்ப அல்லாட்ட நீங்க துவா கேட்டாலும் உங்களுடைய பலகீனத்தை நீங்க வெளிப்படுத்துங்க. யா அல்லாஹ், நான் பாவிதான், நான் பாவம் செய்யக்கூடிய வந்தேன், அடிக்கடி உன்ட்ட மன்னிப்பு கேட்டுட்டு கேட்டுட்டு பாவம் செய்யக்கூடிய வந்தேன், ஆனா நீ கிருபையாளன், நீ வந்து கருணையாளன், நீ அள்ளி கொடுக்கக்கூடியவன், நீ பாவங்களை மன்னிக்க கூடியவன், என் கையில ஒண்ணுமே கிடையாது, நான் ரொம்ப பலகீனமானவன். நம்மளுடைய பலகீனங்களை எல்லாம் அல்லாஹ்ட்ட முன்வைக்கும் பொழுது அவனுக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் பலகீனத்தை முன்வைக்கிறாங்க, பலகீனத்தை முன் வச்சு அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க. அப்ப மூணாவது தகவல் என்ன, நம்ம துவாவுல நம்மளுடைய பலகீனங்களை எல்லாம் நம்ம என்ன செய்யணும், அல்லாஹ்ட்ட முன்வைத்து நாம் கேட்கின்ற பொழுது அல்லாஹ் அந்த துவாவை கபூல் செய்து தருவான் என்பதாக நமக்கு சொல்றாங்க. அடுத்ததாக துவாவினுடைய மிக முக்கியமான ஒரு ஒழுக்கங்கள்ல ஒன்று, அல்லாஹ்ட்ட எப்பொழுது நாம் துவா கேட்டாலும் சரி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவை அதிகமாக புகழ வேண்டும். அதிகமாக என்ன செய்யணும், அல்லாஹுவை புகழணும். நீ வந்து வல்லவன், நல்லவன், கொடுக்கக்கூடியவன், ரஹ்மான். அதனாலதான் அல்லாஹ எந்த அமல் நம்ம செஞ்சாலும் முதல்ல புகழ அல்லாஹ் முன் வச்சிருக்கான். எப்படின்னு கேட்குறீங்களா? அல்லாஹு அக்பர் தக்பீர் கட்டணும். தக்பீர் கட்டின பிறகு என்ன வரும்? சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ தபாரக ஸ்முக வ தஆலா ஜத்துக வ லா இலாஹ கைருக. அர்த்தத்தை போய் பாருங்க. சுபஹானக யா அல்லாஹ், நீ பரிசுத்தமானவன், வ தஆலா ரப்புக, உன்னுடைய புகழ் உயர்ந்து விட்டது, வ தஆலா ஜத்துக வ லா இலாஹ கைருக, நீ மகத்தானவன், கண்ணியமானவன் என்பதாக முதல்ல சனாவுல அல்லாஹுவை புகழ்றோம். சனால என்ன செய்யணும்? அல்லாஹுவை நம்ம வரிசையாக புகழ்றோம். புகழ்ந்ததற்கு பிறகுதான் மற்றதை நம்ம என்ன செய்யணும்? அடுத்ததாக சூரத்துல் ஃபாத்திஹா ஓதும் போது அதுவும் முதல் ஆயத்து அல்லாஹுடைய புகழ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், எல்லா புகழும் உனக்கே ரஹ்மானே சொந்தம் என்பதாக அல்லாஹ் புகழ்றோம். பொதுவாகவே புகழ்ச்சி அல்லாஹுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம புகழ்ச்சியை நம்ம எடுத்துக்கிற கூடாது.
நம்மளை புகழும் பொழுது நம்ம அப்படியே பெரிய ஆள் மாதிரி நம்மளும் காட்டிக்கிற கூடாது. புகழ்ச்சியை நம்ம விரும்பவும் கூடாது, அதை செய்யவும் கூடாது. ஆனா அல்லாஹுவை நம்ம என்ன செய்யணும்? புகழணும். அப்படி புகழுகின்ற பொழுது அல்லாஹு ஜல்லஷானு என்ன செய்வான்? அவன் நம்மளுடைய துவாவை அதிவிரைவிலே நமக்கு அங்கீகரித்து தரக்கூடிய அதிக வாய்ப்பை அல்லாஹ் ஜல்லஷானு நமக்கு கொடுப்பான். அப்ப அந்த அடிப்படையில ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் இந்த விஷயங்களை எல்லாம் என்ன செய்யறாங்க? அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, மௌனமா கேட்கிறாங்க, ரகசியமா கேட்கிறாங்க. துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய அந்த இடத்தை பயன்படுத்துகின்றார்கள், தன்னுடைய பலகீனத்தை முன்வைக்கின்றார்கள், அழுத்தமாக அல்லாஹ் கொடுப்பாங்கிற நம்பிக்கையோடு கேட்கிறாங்க, அல்லாஹுவை நிறைய புகழ்றாங்க, புகழ்ந்து புகழ்ந்து கேட்கிறாங்க. இப்படிலாம் கேட்டதினுடைய விளைவாக அல்லாஹ் யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களை கொடுத்து, அந்த யஹ்யாவுக்கு நானே பெயர் வைத்தேன், இதற்கு முன்னால் யாரும் அந்த பெயரை வைக்கவில்லை, உலகத்துல அல்லாஹ் வச்ச ஒரே ஒரு குழந்தை, அல்லாஹ் பெயர் வச்ச ஒரே ஒரு குழந்தை யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவங்க மட்டும்தான். யஹ்யாவுக்கு தான் அல்லாஹ் ஜல்லஷானு யஹ்யான்னு நான் பேர் வைக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் ஜல்லஷானு சொன்னான். இந்த ஒழுக்கங்களை நாம் பேணி நாம் துவா கேட்டோம் என்றால் அல்லாஹ் நிச்சயமாக நமக்கு அல்லாஹ் கொடுப்பான், அந்த சோதனையிலிருந்து அல்லாஹ் மீட்சி பெறுவான் என்பதாக நமக்கு சொல்லித் தர்றாங்க. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் துஆவினுடைய ஒழுக்கங்களை எப்படி கேட்க வேண்டும் என்பதாக குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு கற்றுத்தந்ததோ அதை முழுமையாக பின்பற்றி கேட்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.